ம் இன்னைக்கு சேலரி போடுற டேட்டு. கம்பெனியில் எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. அதில் கூட ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் நான் ஏன் தான் ஹாப்பியாக இருக்கேன்னு தெரில. ம் வரப்போகிற ஐயாயிரம் ரூபாயை எப்படி தான் மேனேஜ் பண்ணுறது? ஓகே ஓகே, எப்படியும் டான்ஸ் கிளாஸ்லேருந்து ஒரு மூவாயிரம் ரூபா வரும். அதையும் வச்சு எப்படியாவது இந்த மாதத்தை ஓட்டிட வேண்டியதான். தமிழ் அண்ணங்கிட்ட இருந்து வேற டுவெண்ட்டி தௌசண்ட் வாங்கியிருக்கோம். அதில் கொஞ்சமாவது அமௌண்ட் கொடுக்கணுமே, இல்லாட்டினா அந்த அண்ணன் நம்மளை என்ன தான் நினைப்பாங்களோ. சரி பார்த்துக்கலாம்.
இன்னைக்கு சேலரி டேட். ஆனால் வருஷிக்கு ஐயாயிரம் ரூபாய் தானே வரும். இவ என்னதான் பண்ணுவா? ஹாஸ்டல் ஃபீஸ் கூட கொடுக்கணும். ம் நம்ம அம்மா கிட்ட வேற ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம் முப்பதாயிரம் ரூபான்னு. ஒரு அஞ்சு பைசா எடுத்தா கூட விட மாட்டாங்க. ச்சே, இப்படி இருந்தால் நம்மளோட ஃப்ரெண்டுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண முடியாதுன்னு நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கே. வர்ஷிமா, என்ன யோசனையா இருக்க?
ம் ஒன்றும் இல்லை மக்கா.
சும்மா நடிக்காதடி மக்கா. உன் மூஞ்சியை பார்த்தா எனக்கு தெரியாதா என்ன யோசிச்சுட்டு இருப்பேன்னு? தமிழ் அண்ணாக்கு எப்படி காசு கொடுக்கன்னு யோசிச்சுட்டு இருக்கியா என்ன?
ஆமாடி மக்கா, தமிழ் அண்ணாக்கு நான் சேலரி போட்டோடனே காசு தரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ பாரு சம்பளமும் வந்துச்சு. ஆனால் அவருக்கு கொடுக்குற அளவுக்கு காசு இல்லை. அதான் என்ன பண்ணான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்டி.
எனக்கும் தான் வர்ஷிமா, என்ன பண்ணனு யோசனையாக தான் இருக்கு.
ஃபோன் பண்ணி ஒரு எட்டு பேசிட்டா என்னடி?
கண்டிப்பா வர்ஷி, நீ ஒரு ஃபோன் பண்ணு. உடனே வந்து அவ்வளோ காசு கொடுத்து நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதனால ஒரு ரெண்டு மூணு மாசத்துல திருப்பி தந்துடுறதா சொல்லு. அதுக்குள்ள ஏதாவது கண்டிப்பா ஒரு வழி பிறக்குண்டி மக்கா.
நானும் அதை தாண்டி யோசிச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பாக தமிழ் அண்ணாக்கு பணம் கொடுக்கறதுக்கு ஒரு வழி இருக்க தாண்டி செய்யுது.
என்ன வழி வர்ஷிமா?
அது ஒன்றும் இல்லடி மக்கா, இப்போ டான்ஸ் சொல்லி கொடுக்க போயிட்டுருக்கேன்ல அங்கே.
அங்க என்னடி இழுத்துட்டு இருக்க சொல்லு. என்கிட்ட சொல்ல உனக்கு என்ன தயக்கம்?
இல்லடி, இப்போ டான்ஸ் சொல்லி கொடுக்க போயிட்டுருக்கேன் பார்த்தியா, அங்கே ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறாங்களாம். அதில் என்னை டான்ஸ் ஆட கூப்பிட்ருக்காங்கடி. அதுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் ஆஃபர் பண்ணுறாங்களாம். அதான் யோசனையாகவே இருக்குது.
வாவ், அப்புறம் என்னடி, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைச்சிரும். கண்டிப்பா நம்ம தமிழ் அண்ணாக்கு கொடுத்துடலாமே.
இப்போ அதுதான் எனக்கு யோசனையாகவே இருக்குது. ஆனால் என்னோட மனசு அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்குதுடி. அதான் காலையிலேருந்து மண்டையை போட்டு குடஞ்சிட்டு இருக்கு.
இங்க பாரு வர்ஷி, எப்போ ஒரு வாட்டி நடந்த இன்சிடென்ட் நினைச்சு இப்பவும் அதே யோசிச்சுட்டு இருக்கியா என்ன?
தெரியல யாழு. ஆனால் நான் அன்னைக்கு அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடினேன். எல்லாருக்குமே என்னோட டான்ஸ் அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. ஆனால் நம்ம டான்ஸ் டீச்சர் ஸ்டேஜ்லேயே என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டாங்க பார்த்தியா? உனக்கு அது ஞாபகம் இருக்காடி?
கண்டிப்பா என்னால அதை மறக்க முடியாது. என்னால மட்டும் இல்லடி, மிருதுளாவாலையும் அதை மறக்க முடியாது. நீ அவ்வளோ நல்லா ஆடின, உனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வரும் அப்படின்ட்டு எதிர்பார்த்திருந்தோம். ஆனா அந்த டைம்ல அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டாங்க.
ம்
அது ஒன்றும் இல்லடி மக்கா, நீ அவங்க கிட்ட டான்ஸ் கத்துக்கிட்டு ஆடி இருந்தீங்கன்னா ஓஹோ ஆகான்னு புகழ்ந்திருப்பாங்க. ஆனா உங்க அம்மாவோட கலையடி நீ சின்ன வயசுலயே கத்துட்டு இருந்ததுனால தான் அவங்க கிட்ட எதுவும் நீ கத்துக்கல. அதுக்காக தாண்டி அவ்வளோ காண்டில் பேசினாங்க.
என்ன ஓடி என்னதான் நான் அவங்க கிட்ட கற்றுக்கலனா கூட அவ்வளோ கீழ்த்தனமாக பேசுவாங்களா என்ன? அதுவும் ஸ்டேஜ்லேயே வச்சு என்னை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்க. அப்போ தாண்டி நான் முடிவு பண்ணேன், இனிமேல் இந்த சலங்கையை காலில் கட்டவே கூடாதுன்னு. ஆனால் என் நிலமையை பார்த்தியா, ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டணுங்கிறதுக்காக பார்ட் டைம் வேலைக்கு போகணும். ஆனால் வேறு எந்த வேலையும் கிடைக்கல. லாஸ்ட்டு அந்த வேலைக்கே போக வேண்டியதாக போச்சு. கடவுள் என்ன எப்படி தான் சோதிக்கிறார் பார்த்தியா.
வர்ஷிமா, எல்லாம் சரியாயிடும்டி, ப்ளீஸ் டி, நீ ஃபீல் பண்ணாத.
ம் இது வேலை கிடையாது, நமக்கு ஒரு கலை தான். இருந்தாலும் ஒவ்வொரு வாட்டி அந்த சலங்கையை காலில் கட்டி ஆடும்போதெல்லாம் எனக்கு என்னமோ நம்மளோட டான்ஸ் மிஸ் மோகனா சொன்னது தாண்டி ஞாபகம் வருது. எப்படிடி என் அம்மாவை பற்றி அப்படி தப்பாக பேசுனாங்க? அதுவும் அவ்வளோ பேர் கூட்டத்தில் என்னை வப்பாட்டிக்கு பிறந்த பொண்ணுன்னு சொல்லி எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டாங்கம்மா.
இங்க பாரு வருஷம், அது நடந்து எவ்வளோ வருஷம் ஆகுது, இன்னும் அதையே நீ நினைச்சிட்டு இருந்தா என்னடி அர்த்தம்? எப்படியோ நீ சலங்கை கெட்ட மாட்டேன்னு சொன்னவ, அப்படி இருந்த தெய்வத்தையோட கிருபையால என்னவோ மறுபடி நீ இதை கத்துக்கிட்ட கலையை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பா உனக்கு அதுல ஃபீஸ் வாங்குறதுல உடன்பாடு இருக்காதுதான். ஆனாலும் வேற வழி இல்லாம தான் நீ சம்பளத்துக்காக அங்க போய் நடனம் சொல்லி கொடுத்துட்டு இருக்க. அது எல்லாமே ஓகே தான். ஆனா எப்படியோ சலங்கை காலில் கட்டிட்ட இல்லையா, அப்புறம் என்னடி, கண்டிப்பா இந்த காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணு. உனக்கு அதுக்கு கிடைக்கிற ரூபாயை வச்சு தமிழ் அண்ணாவோட கடனே அடைச்சிடலாம். அப்புறமா மீதி ரூபாய் வச்சு ஹாஸ்டல் ஃபீஸும் கொடுத்துடலாண்டி.
நானும் அதை தான் யோசிக்கிறேன் யாழு.
ம் தமிழ் அண்ணாக்கு மட்டும் ஒரு வாட்டி கால் பண்ணி பேசிடுடி.
ஆமாடி, ஆஃபீஸ் முடிஞ்சு போகிற வழியிலே கால் பண்ணி பேசிடணும்.
எல்லாரும் இன்னைக்கு சேலரி வந்து ஹாப்பியில இருக்காங்க. ஆனா இந்த மானசாவும் எதுக்கு ஹாப்பியா இருக்கா? அவளுக்கு வந்த இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கும் இவ்வளோ ஹாப்பியா இருக்காளா என்ன? இவளை எப்படிதான் நம்ம கஷ்டப்படுத்துறதுன்னு தெரியலையே. ம் ஓகே, ரஞ்சித்தை கூப்பிடுவோம். டேய் ரஞ்சித், டோருக்கு பின்னாடி தானே நின்றுட்டு இருக்க, அப்புறம் என்ன யோசிச்சுட்டு இருக்க? இங்க வா.
ஐயோ பாஸ், இதோ வந்துட்டேன். என் லவ்வர் கூட என்ன இந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுட்டு இருக்காளான்னு தெரியல. ஆனா நான் எப்போ என்ன செய்வேன்னு அப்படியே புரிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்க பாஸ்.
லவ் எல்லாம் ஓகே தான், ஏதோ அவளும் நல்ல பொண்ணு, அதனால நானும் விட்டுட்டேன். ஆனா இங்க ஆஃபீஸ் டைம்ல அங்கங்கே நின்று கதை அடிக்கிறது இல்ல அப்படி இப்படி பேசுறது எதையாவது இனிமே பார்த்தேன் அப்புறம் இருக்கு. நீங்க என்னெல்லாம் பண்றீங்கன்னு எல்லாம் சிசிடிவில நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஐயோ, நான் அந்த மாதிரிப்பட்ட பையன்லாம் இல்லை பாஸ்.
ஆமா ஆமா, மூஞ்சியும் ஹேர் ஸ்டைலையும் பார்த்தாலே தெரியுது. சரி வீடு, நான் இப்ப எதுக்காக ஒன்று கூப்பிட்டேன்னா, அந்த மானஷாவோட அக்கௌண்ட்ல எவ்வளோ ரூபாய் கிரெடிட் பண்ணியிருக்கீங்க?
ஃபைவ் தௌசண்ட் தான் கிரெடிட் பண்ணியிருக்கோம் சார்.
ம் சரி ஓகே ரஞ்சித், நீ இப்போ என்ன பண்றேன்னா,
என்ன பண்ணணும் சார் சொல்லுங்க.
நீ கீழே போயிட்டு மானச வர்ஷினிய கொஞ்சம் என்னோட ரூமுக்கு வர சொல்லு.
சார் என்ன சார் சொல்றீங்க? ஏதாவது சிக்னேச்சர் வாங்குறதுக்கு வர சொல்லணுமா?
டேய், நான் உங்களை வர சொல்ல மட்டும்தானே சொன்னேன். நான் சிக்னேச்சர் பண்ணணுமா இல்லை அவங்க கிட்ட சிக்னேச்சர் வாங்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் நான் முடிவு பண்ணிக்கலாம். நீ நான் சொன்னதை மட்டும் செய்.
Okay sorry sir.
ஆ ஊனா இதை ஒண்ணு சொல்லிரு, போ போய் வேலையை பாரு.
ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் இன்னைக்கு சேலரி கிரெடிட் ஆயாச்சு. எனக்கு எப்போ ட்ரீட் வைக்க போறீங்க?
உங்களுக்கு இல்லாத ட்ரீட்டா மேம்? வச்சுட்டா போச்சு.
ஆமா மேம், இன்னைக்கு ஈவினிங்கே ட்ரீட் வச்சிடுறோம்.
ஐயையோ, எல்லாரும் ட்ரீட் பற்றி பேசுகிறாங்க. நம்ம என்னதான் ரியா மேம்க்கு வாங்கி கொடுக்கன்னு தெரியலையே.
அப்புறம் நீங்க வந்தா கண்டிப்பா ரஞ்சித் சாரும் வந்துருவாரு. அவரை தனியா கூப்பிடணும்னே தேவையில்லை.
என்னடா அங்க சத்தம்? என்னோட பேர்லாம் அடிபட்டுட்டு இருக்கு.
செல்லம் வந்துச்சேடா நீயும். எல்லார்கிட்டையும் ட்ரீட் கேட்டுட்டு இருக்கேன், அதுதான் அவங்க உன்னையும் இன்வைட் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே, எனக்கு நீ எப்போ ட்ரீட் வைக்க போற?
உனக்கு ட்ரீட்டா? ம், வச்சிடலாம் வச்சிடலாம். நீ எப்போ ஆதி சாருக்கு பயப்படாமல் தைரியமாக என்கிட்ட வந்து ஆஃபீஸில் பேசுறியோ அப்பந்தான்.
ம் ம் அப்போ நீ ட்ரீட் வச்ச மாதிரி தான்.
எதுக்குடா அங்கே எங்கேயோ தள்ளி போய் நிற்கிற? வந்து பக்கத்தில் தான் நில்லேன்.
போதும், இந்த கேப்பே போதும். அங்கே சிசிடிவியில் எல்லாம் ஓடிட்டு தான் இருக்கும். அவர் பார்த்துட்டு தான் இருப்பார். அப்புறம் நம்ம ரெண்டு பேரையும் கூப்பிட்டு லெஃப்ட் ரைட் வாங்கிடுவாரு. பேசாமல் நில்லு.
சி போடா.
சீ போடி. ஓகே ஓகே, நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். ஆ, வர்ஷி, உன்னை பாஸ் கூப்பிடுறாரு.
எது என்னையா? என்ன எதுக்கு சார் அவர் கூப்பிடுறாரு?
ஐயோ, மறுபடியும் ஏதாவது தப்பு பண்ணிட்டியா வர்ஷி?
அடச்சி வாயை மூடுடா, நீனே சும்மா ஏதாவது வாயில சொல்லி அவளுக்கு மிஸ்டேக் வர மாதிரி பண்ணிடுவ போல.
சரி சரி வர்ஷினி, நீ போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துரு, இல்லைன்னா அதுக்கும் திட்டுவார், லேட் ஆயிர போகுது. சரி சரி, நான் போய் கேட்டுட்டு வந்துடுறேன். யாழு, எப்படியோ நான் போயிட்டு வரதுக்குள்ளே உனக்கு ஷிஃப்ட் டைம் முடிஞ்சிடும். எப்படியும் எனக்கு இன்னும் டூ ஹவர்ஸ்க்கு வெங்கட் சார் எக்ஸ்ட்ரா ஒர்க் கொடுத்துருக்காரு. அதனால என்னால் தப்பிச்சிக்க முடியாது. உனக்கு முத மாதம் சம்பளம் வேற வந்திருக்கு. வீட்டுக்கு ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு போடி, அம்மா அப்பா எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
அப்படியெல்லாம் இல்லடி, நான் வெயிட் பண்றேன். உனக்குமே ஸ்வீட் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி தரணும் அப்படிங்கிறதுனால நீ வா, அதுக்கப்புறமா நம்ம சேர்ந்து பேசிக்கலாம்.
இல்லடி, நீ கிளம்பு.
ஏண்டி வாடி, நம்ம சேர்ந்து போய் ஏதாவது சாப்பிடலாம்.
வர சண்டே நம்ம ஃப்ரீ தானடி, அன்னைக்கு ஏதாவது ட்ரீட் வச்சுக்கலாம். நீ இப்போதைக்கு வீட்டுக்கு போய் அம்மா அப்பாவை சந்தோஷப்படுத்து, அதுதான் முக்கியம். அப்புறம் மறக்காம நைட்டு கால் பண்ணி சொல்லுடி அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு, ஓகேவா?
ம் சரிடி.
சரி சரி, இது இப்படிதான் மொக்க போடும் போல, நம்ம கிளம்புவோம்.
எனக்கு தாண்டி ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியை கொடுத்து சந்தோஷப்படுத்த யாருமே இல்லை.
அது என்னடி வருஷம் அப்படி சொல்லிட்ட? உனக்கு யாரும் இல்லைன்னு யாரு சொன்னாங்க? அப்படியே ஏடிஎம்க்கு போய் அந்த சேலரி எடுத்து நம்ம ஹாஸ்டல் வார்டன்ட்ட தானே கொடுக்க போற ஹாஸ்டல் ஃபீஸு.
ஆமாம்.
அவங்க சந்தோஷப்பட போறாங்க.
ஐயோ, அதை வேற நீ ஞாபகப்படுத்தாதடி. பத்தாம் தேதிக்குள்ளே ஃபீஸ் கட்டணும். நம்ம கையில் இருக்கிற கேஷ் போக டான்ஸ் கிளாஸில் கரெக்ட் டைமுக்கு சேலரி தருவாங்களோ என்னமோ, ஏதோ எனக்கு பயமாகவே இருக்குடி. அதில் வேற அந்த வார்டன் நம்மளை முப்பதாம் தேதி தாண்டினாலே குறு குருன்னு பார்த்துட்டு இருப்பாங்களாண்டி. சம்பள காசு வருமா, ஃபீஸ் எப்போ கொடுப்பாங்க அப்படின்ட்டுலாம் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்கடி.
என்னடி வர வர உனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க போல. நாங்கெல்லாம் இனி உன் கண்ணுக்கு தெரிய மாட்டோம்.
ஆமாடி, வர வர ஆஃபீஸில் கூட நம்மளை அந்த வெங்கட் சார் பேசவே விட மாட்டேங்கிறாரு.
ஆபீஸ்ல பேச விடலைன்னா என்னடி, நம்ம சண்டே சண்டே வெளியில போய் பார்த்து பேசிக்க வேண்டியதான். சரி அதெல்லாம் வீடு, முத போய் பாஸை பார்த்து பேசிட்டு வா, அவர் வேற கோவப்படுற போறாரு.
சரிடி, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
ம் ஓகேடி மக்கா.
எக்ஸ்கியூஸ் மீ சார், கூப்பிட்டுருந்தீங்களா?
எஸ் மானசா, கூப்பிட்டுருந்தேன், வாங்க.
என்ன இவ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க மாதிரி நமக்கு தோணுதே, சரியில்லையே இதெல்லாம். ம் ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு மானசா?
ம் எல்லாம் நல்லாவே போயிட்டுருக்கு சார்.
ம் இப்போ எல்லாம் செட் ஆயிடுச்சா?
ம் இவர் எதை கேட்குறாரு? ம் ஆமாம் சார்.
ம் இங்க ஜாயின் பண்ணி ஒன் மந்த் ஆகுதுல்ல?
ஆமாம் சார்.
சேலரி கிரெடிட் ஆயிடுச்சா?
ஆமாம் சார், சேலரி வந்துடுச்சு.
உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கா?
பரவாயில்ல சார், பார்த்துக்கிறேன்.
ம் ம் பார்த்துப்பா பார்த்துப்பா, எல்லாத்தையும் பார்த்துப்பா. அது இல்லை மானசா, உங்களுக்கு சேலரியிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பிடிக்கிறாங்களே, அதனால பேலன்ஸ் இருக்கிற காசை வச்சு உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுமா? முன்னாடியே நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஹாஸ்டலில் தான் தங்குறேன்னு, அதான் கேட்டேன்.
இல்லை சார், ஹாஸ்டல் ஃபீஸ்க்கு நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் சார். வர சொல்லியிருந்தீங்க.
ஏ ஐயா, அந்த விஷயத்துக்கு தான் வரேன், சும்மா பேசலான்னு தான் கூப்பிட்டேன். சரி ஓகே, ஏன் ஹாஸ்டல்ல இருக்கீங்க? வீட்டில் ஏதாவது பிரச்சனையா மானசா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நத்திங்.
சுந்தர் சக்கரவர்த்தியோட பொண்ணு தானே நீங்க?
சார் ப்ளீஸ், என்னோட பர்சனல் விஷயம்லாம் வேண்டாம், ஒர்க் விஷயமா ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் ப்ளீஸ்.
ஓஹோ, மேடம்க்கு பர்சனல் விஷயம்லாம் பேசுறது பிடிக்கலையா? ஓகே ஓகே, வச்சுக்கிறேன். ஆ ஓகே, நீங்க ஹாஸ்டல்ல இருக்கீங்க, சேலரி வேற பிடிக்கிறோம். உங்களுக்கு கிடைக்கிற சேலரி எல்லா செலவையும் பார்த்துக்க ஓகேவான்னு கேட்கறதுக்காக தான் நான் கூப்பிட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏன்னா என்னோட எம்ப்ளாயி சஃபர் ஆகுறத நான் விரும்ப மாட்டேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது பண கஷ்டம்னா என்கிட்ட சொல்லுங்க.
பரவாயில்லையே, அவர்கிட்ட வேலை பார்க்குறவங்க ஹாப்பியாக இருக்கணும்னு கூட நினைக்கிறாரே, வேற ஏன் நமக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை தந்தாருன்னு தான் தெரில. ம்
என்னடி என்ன அடிச்சுட்டா நிக்கிற? நான் கொஞ்ச நேரத்துல என்ன ஆக போறேன்னு மட்டும் பாரு.
Thank you sir, நீங்கள் கேட்டதே எனக்கு ரொம்ப ஹாப்பி.
சரி ஓகே மானசா, மாசம் மாசம் இருபத்தஞ்சாயிரம் வச்சு நீங்க கடன் அடைச்சாலுமே கிட்டத்தட்ட எயிட் இயர்ஸ் அடைக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி எயிட் இயர்ஸ்க்கு நாங்க தேர்ட்டி லேக்ஸ்க்கு இன்ட்ரெஸ்ட் வேற கலெக்ட் பண்ணணும். ஏன்னா எம்ப்ளாயிஸ்க்கு வந்து லோன் கொடுக்கணும்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் நம்ம கலெக்ட் பண்ணி தானே ஆகணும். அதுதான் இன்கம் டேக்ஸ் ரூல்ஸ். அது எல்லாம் சேர்க்கும்போது கண்டிப்பா முப்பது லட்சம் அப்படின்றது முப்பத்தஞ்சு லட்சமா ஆயிடும் இல்லையா?
ஐயோ கிராதகா, இதை சொல்ல தான் கூப்பிட்டியா சார்?
புரியுது மானசா, எனக்கு நல்லாவே உங்க கஷ்டம் புரியுது. அன்னைக்கு நீங்க உங்க சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே எனக்கு தெரியுது நீங்க மிடில் கிளாஸ் இப்போதைக்கு. I'm right?
Yes sir, கண்டிப்பாக நான் ஒர்க் வந்து தான் என்னை பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கேன்.
ம் அதுக்காக தான் நான் சொல்ல வரேன் மானசா, ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? இந்த இருபத்தஞ்சாயிரம் மாசம் மாசம் பிடிக்கிறத நீங்க ஒரேடியா செட்டில் பண்ணிடலாமே.
சார் தேர்ட்டி லேக்ஸ் என்னால் எப்படி சார் செட்டில் பண்ண முடியும்? முப்பது லட்சம் அப்படின்றது எனக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட் சார்.
ச்சே, என்ன இவா ஒரு விஷயத்த பேசி முடிக்க விடுறாளா, இடையிலேயே ஸ்டாப் பண்ணிட்டு. ம், நான் ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிற வரைக்கும் பொறுமையா கேட்கலாமே மானசா.
சாரி சார், சொல்லுங்கள்.
எஸ், உங்களுக்கு இந்த முப்பது லட்சத்தை கட்டி முடிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். பட் இந்த முப்பது லட்சத்தை ரெண்டே மாசத்துல கட்டி முடிக்கிறதுக்கு நான் ஒரு வழி சொல்லட்டுமா?
சார்.
ம் சொல்லுங்க மானசா.
இல்லை சார், முப்பது லட்சத்தை ரெண்டே மாசத்துல கட்டி முடிக்கிற அளவுக்கு எந்த வேலையும் பெருசாக என்னால் பண்ண முடியும்னு தோணலை. அதே மாதிரியே முப்பது லட்சத்து ரெண்டு மாசத்துல கட்டி முடிக்கிற அளவுக்கு என்கிட்டயும் பேங்க் பேலன்ஸ் இல்லை சார்.
ம்
கொஞ்சம் தயவு செஞ்சு மாதம் மாதம் கட்டுற மாதிரியே பாருங்கள் சார்.
ம் சரி, ஓகே. நான் சொல்றத சொல்லிடுறேன். அப்புறம் நீங்க யோசிச்சு ம் நீங்களே ஒரு நல்ல முடிவா சொல்லுங்க.
ம் என்ன இவர் பார்வையே சரியில்லையே, என்ன ஏதோ தப்பா படுதே. சே சே, அவர் அப்படிப்பட்டவர்லாம் கிடையாது. சார் எதுக்கு பக்கத்தில் வரீங்க?
ம் மானசா, நான் ஒன்றும் பண்ணல. உனக்கு இந்த முப்பது லட்சம் கடனை தீர்க்கிறதுக்கு சிம்பிளா ஒரு வழி சொல்றேன். அதை நீ புரிஞ்சுக்காம அப்படியே இருக்க.
சொல்லுங்க சார். நீங்களும் முப்பது லட்சத்துக்கு ரெண்டே மாசத்துல வழி சொல்கிறேன் வழி சொல்கிறேன்னு சொல்கிறீங்களே தவிர என்ன காரணம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே. நானும் கேட்டுகிட்டே தான் இருக்கேன்.
ஹம், ஐயோ, ஏன் மனசா நீ இவ்வளோ மக்காவே இருக்க? நான் தான் சொல்றேன்ல, இந்த முப்பது லட்சத்துக்கான வழி உன்கிட்ட தான் இருக்குன்னு. என்ன உனக்கெல்லாம் அப்படியே ஓப்பனா சொன்னாதான் புரியுமோ? ம், சரி ஓகே. அப்படித்தான் நீ புரிஞ்சுக்குவேன்னா என்ன பண்றது? நானே என் வாயால சொல்றேன். இந்த முப்பது லட்சம் கடனுக்காக ம், ரெண்டு மாசம்.
கடவுளே, என்னத்தான் சொல்ல வராரு இவரு? கடவுளே, எதுவும் தப்பாக சொல்லிடக்கூடாது.
ஏய், இன்னும் சொல்லியே முடிக்கல, அதுக்குள்ள என்ன மூஞ்சிய திருப்பி வச்சுக்கிற? இங்க பாரு.